வந்து vegetarian சாப்பிட்டேன், அதனால நான் அஹிம்சாவாதின்னு சொல்றாங்க. பச்சை கலர்ல ரத்தம் வந்தா தப்பு இல்லைன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய குற்றம். மரத்திற்கும் பழத்திற்கும் உயிர் இல்லை என்று நினைப்பது எவ்வளவு பெரிய குற்றம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று vallalar சொன்னது புரிஞ்சு கொள்ளாமல்.
இந்த மூட நம்பிக்கையை தெளிவிக்கவே vallalar சைவம் சார்ந்த மரம், செடி, கனி, காய்கறிகளை வெட்டுவது தனது குழந்தையின் விரல் நகங்களை வெட்டுவது போலவும், அசைவமாகிய மிருகங்களை வெட்டுவது தனது குழந்தையின் விரலை வெட்டுவது போலவும், நகங்களுக்கும் உயிருண்டு, விரலுக்கும் உயிருண்டு, ஆனால் அதில் எதை வெட்ட வேண்டும் என்ற பகுத்தறிவு மனிதனுக்கு மட்டுமே உண்டு என்ற உண்மையை கூறுகிறார். இவ்விஞ்ஞான உலகத்தில் அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சியில் தாவர வகைகள் சில சூழ்நிலைகளில் அழுத்தத்தினால் மனிதன் கேட்க முடியாத அலைவரிசையில் கத்துவதாக சில ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அது இயல்பாக தாவர வகைகள் இயற்கையின் பரிணாம வளர்ச்சியின் சூழல் மாறுபாட்டை வெளிப்படுத்தும் விதமாக பிற தாவர வகைகளுக்கு அனுப்பும் மின் அலைவரிசையே தவிர தாவர வகைகளுக்கு மூளையும் நரம்பு மண்டலமும் வலியை கடத்தும் ஏற்புக்களும், அதாவது பெயின் ரெசப்டார்ஸ் இல்லாததால் தாவர வகைகளுக்கு வலியை உணரும் தன்மை கிடையாது என்பதும் இக்கால அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தியவையே. ஒரு பழத்தை உண்டால் அதன் விதை இன்னொரு மரமாகிறது. ஆனால் ஒரு மிருகத்தை கொன்றால் மீண்டும் அது உயிராவதில்லை. கறிக்கடைகளும் உணவு விடுதியும் இல்லாமல் தானே ஒரு மிருகத்தை கொன்று உண்ணும் நிலை ஏற்பட்டால் எத்தனை பேர் அதை மனதார செய்வீர்கள் என்று கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். நாம் செய்யும் செயலுக்கு பிறர் கூறும் சாக்கு போக்குகளை கொண்டு நியாயம் தேடினால் உங்கள் வாழ்க்கையை வாழ்வது நீங்களாக இருக்காது, உங்கள் செவிகளில் விழும் பிறர் எண்ணங்களாகவே இருக்கும்.